ஒரு சாமியார் ஒரு மடத்துல உட்கார்ந்து உபதேசம் பண்ணுகிறார் எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறான் தூணில் இருப்பவனும் அவனே துரும்பில் இருப்பவனும் அவனே உங்களில் இருப்பவனும் அவனே எண்ணில் இருப்பவனும் அவனே நம்ம மாதிரி ஒரு அறவே கேட்டா சாமி இதை கேட்டான் ஆகா எல்லா இடத்திலையும் இறைவன் இருக்கிறார் என்று சொல்லி வெளியில போனான் அவன் வெளியில போகிற போது கோயில் யானை மதம் பிடித்து ஓடி வருகிறது மேலே இருந்த பாகன் கதறுகிறான் விடுங்கள் ஓடி விடுங்கள் யானைக்கு மதம் பிடித்து விட்டது எதிரே நிற்காதீர்கள் இவன் நினைச்சா சாமியார் தானே சொன்னாரு எல்லாம் இறைவன் நானும் இறைவன் அப்போ யானை யானையும் இறைவன் இறைவன் இறைவனை ஒன்னும் பண்ணாதுன்னு நடு தெருவில் நின்றான் ஓடி வந்த யானை தும்பிக்கையால தூக்கி எரிந்தது நல்ல வேலை மிதிக்கல ஒரு காலும் உடஞ்சு போச்சு அடுத்த நாள் கட்டு போட்டுட்டு சாமியார்கிட்ட போனா நல்லா இருப்பீர் ஐயா ஒரே ஒரு நாள் தானையா உம் உபதேசத்தை கேட்டேன் ஒரு நாள் கேட்டதுக்கே ஒரு காலங்கையும் போச்சேன்னா என்ன கேட்டாயின்னு அவர் கேட்டார் நடந்ததை சொன்னா அவர் சிரித்தார் அறகுறையா புரிஞ்சா ஆபத்து தாண்டா நான் என்ன அறகுறையா புரிஞ்சேன் யானையை நான் தெய்வமா தானா பார்த்தேன்னா யானையை தெய்வமாக பார்த்தாய் அந்த யானைக்கு மேலே ஒருத்தன் இருந்தால் அந்த பாகன் என்ன சொன்னா ஓடிவிடு ஓடிவிடு யானைக்கு மதம் பிடித்திருக்கிறது என்று அல்லவா யானை தெய்வம் என்றால் யானைக்கு மேலே இருந்த பாகனும் தெய்வம் தானே அப்ப நீ என்ன செய்திருக்கணும் தெய்வம் சொல்லுகிறது ஓடி இருக்கணுமா இல்லையா யானையை மட்டும் தெய்வமாக பார்த்து பாகனை பார்க்க தெரியவில்லை என்றால் இப்படித்தான் தான் அதாவது எவ்வளவு பெரிய விஷயத்தை பக்தி என்ற முறையில் அருமையாக சொல்லி கொடுத்தாங்க எந்த இதயத்தில் பக்தி இருக்கிறதோ அவர்கள்தான் பிறருடைய துன்பத்தை தன் துன்பமாக கருதுவார்கள் வந்த உடனே சொன்னாங்களே திருப்பூர்ல பதினைந்து நண்பர்கள் இணைந்து பதினேழு திருமணங்கள் திருமணங்கள் இதுவரை செய்து வைத்திருக்கிறார்கள் இன்னும் அடுத்த மாதத்திலேயே நாங்கள் திருமணம் நடத்தி வைக்க போகிறோம் என்றால் இல்லாத ஏழையர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதை தங்கள் பிள்ளைகளுக்கு செய்வதை போன்று நினைத்து செய்கிறார்களே இதற்கு எது வேண்டும் தெரியுமா பக்தி என்று அன்பு சுரக்கின்ற இதயம் இங்கு இருக்க வேண்டும் அதைத்தான் நாங்கள் திருப்பி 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 சொல்லுகிறோம் எங்கே அன்பு இருக்கிறதோ எங்கே அன்பு இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் பிறருக்கு தொண்டு செய்கின்ற நிலை வரும் அந்த அன்புக்கு பெயர் தான் பக்தி என்று நாங்கள் சொல்லுகிறோம் நான் அவங்கள்ட்ட கேள்வி எல்லாம் கேட்கல ஏنا அண்ணன் மிரட்டிட்டு போயிட்டாரு எங்க வீட்ல கூட்டிட்டு வந்தா இப்படியா சொல்லுவீங்க பெண்களை எல்லாம் ஜெயிக்கவே முடியாது இது ஊரே அறிந்த ரகசியத்தை நீங்க வேற சொல்லணுமா நீங்க வேற சுத்தி போய் लेके அங்க ওর வீட்ல கஞ்சி குடிக்கணும்ல ஒரு பெரிய ஒரு கல்யாணத்துல வந்து நின்றார் அந்த மாப்பிள்ள வந்து ஐயா நீங்க ரொம்ப பெரியவங்க எனக்கு கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்களே அவர் சொன்னார் இந்த பாருடா நீ மீச வச்ச மனைவி ஆயிரம் சொல்லுவா கடைசி வார்த்தை சொல்லுங்க தாத்தா நான் என்ன சொல்லணும் வேற ஒண்ணு இல்லை ஏமா நீ இவ்வளவு நேரம் சொன்னா பாத்தியா அத்தனையும் உண்மை அப்படியே செய்திடுறேன்னு சொல்லு வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்னார் அது வேற விஷயம் ஆனா பக்தி என்றால் ஆண்கள் தான் சொன்னீர்களே ஒரு ஞானசம்பந்தரைப் போல ஒரு திருநாவுக்கரசரை போல ஒரு சுந்தரரை போல நீங்க யாரையும் பார்க்க முடியாது நீங்கள் இந்த வீடுகளில் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் கந்த சஷ்டி கவசம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே அதை தந்தது தேவராய சுவாமிகள் என்பதை மறந்து விடாதீர்கள் தந்த ஒரு கவசத்தை தந்தவர் யார் என்று நமக்கு தெரியும் குமாரதாஸ் குமாரதாசர் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியவர் தான் அதை தந்தார் என்று சொன்னால் வணக்கத்துக்குரிய நடுவர் அவர்களே பக்தி என்று சொன்னால் முன்னணியில் நிற்பவர் ஆண்கள் அதன் பின்னே வருபவர்கள் பெண்கள் பொறுப்பு என்று சொன்னால் இன்றைக்கு பெண்களுடைய பொறுப்பு கூட தடுமாறி கொண்டிருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான்